Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog வந்து பார்க்க போகிறீங்க. இதுலேயும் நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு கிளம்ப போகிறேங்க. ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அம்மாவோட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தேவையான விஷயங்கள்லாம் நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு தான் நான் போகணும். பொதுவாக வந்து பெண்களுக்கு இந்த ஒரு கடமை இருக்க தான் இருக்குது இல்லையா? எங்கே போனாலும் எப்போ போனாலும் சமைச்சிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டு தான் நம்மளால் நகர முடியும். ஸோ இந்த வீக்குக்கான காய்கறி எல்லாம் வாங்கி வாஷ் பண்ணி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் ஆர்கனைஸ் பண்ணாதான், ஏன்னா பெண்களுக்கு மட்டும்தான் அந்த நுட்பமான வேலைகள் வந்து தெரியும். ஸோ கிச்சன்லாம் அழகாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா போயிட்டு வந்தால் திரும்பவும் ஒரு வாரம் தான் இருக்க மாட்டேன். ஆனால் ஒரு வாரத்தில் வீடு ரெண்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பொறுமை வந்து மற்றவங்களுக்கு வீட்டில் உள்ள ஆண்களுக்கு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தான் மேனேஜ் பண்ணாலும் இந்த அளவு வந்து நீட்டாக ஹேண்டில் பண்ணுற வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த அளவு பர்ஃபெக்டாக வந்து பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ணுறதுக்கான பழக்கம் இல்லை. நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இல்லை. ஸோ எலுமிச்சங்காய் ஊறுகாய் அந்த வீக்குக்கு வந்து ஊறுகாய் போட வேண்டியவை, அப்புறம் வந்து இட்லி பொடி பண்ண வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் இந்த ஊறுகாய் இருந்ததுன்னா கூட தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லைனாக்கா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் ஊறுகாயெலாம் பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி தேவையான விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுட்டு பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனெல்லாம் சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சமைச்சிட்டு வந்து போனது. ஸோ இன்ஸ்டன்ட் சேவை வந்து இன்றைக்கி வந்து பண்ணேன். இந்த இன்ஸ்டன்ட் சேவை வந்து பார்த்திங்கனாக்கா டிஃபன் லஞ்சுக்கு வந்து பண்ணி கொடுத்தேன். எப்போ பாரு ஒரே மாதிரி இருக்கே அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த இன்ஸ்டன்ட் rice sevai வந்து கடையில் கிடைக்கும் இல்லையா? தேங்காய் தேங்காய் சேவை, லெமன் சேவை பண்ணலாம் இல்லையா? புளிசா புளி சேவை கூட பண்ணுவாங்க. அப்புறம் ஸ்வீட் கூட பண்ணுவாங்க. ஸ்வீட்லேயே வெல்லம் பாகு மாதிரி காய்ச்சிட்டு இந்த சேவையோடு வந்து பண்ணுறது உண்டு உண்டு அதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சேவைக்கு தேங்காய் எண்ணெயில் கடுகு தாளித்து உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகாவும் நல்லா வதக்கிட்டு தேங்காவை நல்லா திருவி போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். தேங்காவை நல்லா நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது. நம்ம மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு சாப்பிட்டா கூட வீணாக போகாமல் நல்லாயிருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் எப்போ பாரு ரைஸ் ரைஸ்ன்னு சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்களுக்கு இந்த இன்ஸ்டன்ட் சேவை வந்து ரொம்பவே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும் எப்போதுமே. ஸோ இதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடலை சட்னி பண்ணுவாங்க. கடலையோட தேங்காய் வந்து வச்சு வறுத்துட்டு பண்ணும்போது அந்த சட்னி வந்து கெடாமல் வந்து கைப்படாமல் வச்சோம் அப்படின்னா அந்த பக்குவமாக அரைச்சோம், அதுவும் அம்மியிலலாம் அரைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. இப்போ அம்மியில் வந்து அரைக்கிறது வந்து கிடையாது இல்லையா? நம்ம இப்போ அந்த அம்மியில் அரைக்கிறது வந்து குறைஞ்சி போச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த தேங்காய் இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறமா சேவையை நல்லா வேக வச்சுட்டு அந்த வெந்நீர் சுட சுட தண்ணியில் வந்து போட்டுட்டு எடுத்துட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா உதுத் உதிர்ற பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை மாதிரி தேங்காய் சேவையும் வந்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ரொட்டீன் சாம்பார் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி அதுக்கப்புறம் வெங்காயம் முருங்கைக்காய்லாம் போட்டு ஒரு கதம்ப சாம்பார் மாதிரி சாம்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உருளைக்கிழங்கு பொரியல் அண்டு தக்காளி ரசம். இதுதான் வந்து இன்றைக்கி மெனு. இதெல்லாம் புளியெல்லாம் ஊற வச்சாச்சு, அதுக்கு ஏற்பாடும் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம சமையலும் சமையலும் பண்ணியாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நல்லா இருந்தது. நான் ஏன் அப்பப்போ ஷேர் பண்ணுறேன்னா யாருக்காவது வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கணும்னு நினைப்பாங்க, எங்கே வாங்கணும்னு தெரியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டாக வருதுங்க. லெகின்ஸ் அண்ட் டாப் வந்து வருது. இது ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸ் வரும்போது நம்ம அப்பப்போ வாங்குறது தான். நான் லிங்க் வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி நிறைய லெகின்ஸ் அண்ட் டாப்ஸ் செட்ஸ் வந்து கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப ஃபைன் குவாலிட்டி. எப்படி வந்து இந்த அவாசா பிராண்டு, இந்த லிபாஸ் அதெல்லாம் வந்து நம்ம பிராண்டில் ட்ரெண்ட்ஸு மேக்ஸ்லலாம் கிடைக்குமோ அதே பிராண்டில் லெகின்ஸ் அண்ட் டாப் வந்து கிடைக்கிது. இது இதோட ப்ரைஸ் செட்டே ஃபைவ் டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் அது மாதிரி ஏதோ ஒன்று. ஆனால் எம்ஆர்பி ரேட்டு ரொம்பவே சிக்ஸ் டபுள் நைன் ரேட்லாம் ரொம்பவே கம்மி. Three double nine top and pant வந்து அதே மாதிரி தான் ஏதோ ஒன்று. அது விலை ஞாபகம் இல்லை எனக்கு கரெக்டாக. ஆனால் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து இது மாதிரி செட்ஸ் எல்லாமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க women's wear saree, nighty, leggings, top, Anarkali kurta, இதை மாதிரி என்ன வாங்கணுன்னாலும் ரொம்ப ரொம்ப இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. க டேரெக்டாக மேனுஃபேக்சர்ஸ்டேருந்தே நமக்கு வந்து வருது. இந்த நைட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் போய் வாங்கணும்னா ஒரு நைட்டி வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியோட நைட்டி வாங்கணும்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் வாங்க முடியும். நல்ல குவாலிட்டியாக வாங்கணும்னா. அதுவும் பிராண்டட் ஷோரூம்லாம் போயிட்டோம்னா ரொம்பவே விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும் நைட்டி. பட் இது வந்து மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க்கே வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. மூணுமே வந்து சூப்பர் குவாலிட்டி, நல்ல ஹைட்டுங்க. நல்ல ஹைட்டுக்கு கண்ணை மூடிட்டு நம்ம வந்து வாங்கலாம். நல்ல ஃபைன் குவாலிட்டி, சூப்பரான நல்ல சாஃப்ட் காட்டனில். இது நிறைய நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்குறது. இந்த வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நிறையா பேரும் வாங்கி ஃபீட்பேக்கும் வந்து சொல்லியிருக்காங்க ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மூணு நைட்டி வந்து ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் வருது. தாராளமாக ஒரு எயிட் மந்த்ஸ் வரைக்கும் தாராளமாக நல்லாவே வரும் நமக்கு. ஸோ ரொம்பவே சூப்பர் குவாலிட்டியில் கிடைக்கிது. உங்களுக்கு எல்லா சைஸ்லேயும் வந்து கிடைக்கிது. ஹைட்டு ஹைட்டும் நல்லாயிருக்கு, பிரெத்தும் நல்லாயிருக்கு. குவாலிட்டி முக்கியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் எப்போதுமே என்ன பண்ணுவேன்னா ஒரு நைட்டி வாங்கிட்டு ஒரு ஸ்டிச் எக்ஸ்ட்ரா போட்டுக்குவேன். அவங்க என்ன தான் ஓவர்லாக்லாம் போட்டு கொடுத்தா கூட, ஏன்னா டெய்லி போட்டு தண்ணியில் போட்டு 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 அடிக்கிறோம், சீக்கிரம் வந்து கிழியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து ரொம்ப யூஸ் பண்ணாக்க. எப்போதுமே நான் நைட்டி மட்டும் என்ன பண்ணுவேன்னா ஒரு ஸ்டிச்சு போட்டு வச்சுக்குவேன். அது கண்டிப்பாக எனக்கு எயிட் மந்த் நைன் மந்த் வரைக்கும் ரொம்பவே கிழியாமல் மக்காமல் ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் திருப்பி அகெயின் ஒரு மூணு வந்து வாங்கிக்குவேன், அது நல்லாவே இருக்கும். வந்து எல்லாமே அடி அடின்னு அடிச்சுட்டு அது நல்லா கிழிகிற ச இது வர வரைக்கும், ஏன்னா காசு கொடுத்து ஒவ்வொன்றும் வாங்க போகிறோம் இல்லையா, நல்லா இருக்கிற வரைக்கும் நான் போட்டுக்கிறது வந்து வழக்கம். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஆலியா கட் அனார்கலி குர்த்தா தான் பார்க்குறீங்க. இதோட ப்ரைஸும் அந்த தௌசண்ட்குள்ளே தாங்க வருது.
இந்த ஃபாக்ஸ் மிரர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி மிரர்லாம் வச்சு செம்ம டிசைன், அங்கங்கே எம்ப்ராய்டரி டிசைன்லாம் கொடுத்து ஒரு மாதிரி மல்டி கலரில் லைட் ப்ளூவில் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ பேண்ட்டுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து அந்த ஃபாக்ஸ் மிரர்னு சொல்லுவாங்க, அது வச்சுருக்காங்க. நல்ல லென்த்து பிரெத்து நல்ல அனார்கலிக்கான அந்த ஒரு இதெல்லாம் வந்து இருக்குது. எக்ஸலண்ட்டான குவாலிட்டி. இது எல்லாமே வாங்கி உங்களுக்கு லைவாக காட்டுறேன் எப்படி இருக்குது குவாலிட்டின்னு பாருங்கள். நல்லா ஸ்பன் மெட்டீரியல் மாதிரி நல்லா சாஃப்ட் மெட்டீரியலில் போர் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நைஸாக இருக்கும். வந்து நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது இந்த ட்ரெஸ் எல்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த ஆலியா கட்டு குர்த்தி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ செட்டு பேண்ட்டு குர்த்தி அப்புறம் ஷாலோட வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்ச விஷயம், நீங்கள் ஜுவல்லரி மேக்கிங் கற்றுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்கள். மெயில் ஐடி நான் வந்து கொடுக்குறேன், வீடியோலையும் சரி டிஸ்கிரிப்ஷனும் சரி. நான் வந்து ஆன்லைனில் நான் வந்து எல்லா விதமான ஜுவல்லரியும் வந்து பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்டில் ரொம்பவே இஷ்டம். ஸ்வெட்டர் போடுறது, அதுக்கப்புறம் வந்து இதை நான் ரொம்ப நாளாக வந்து ரிவீல் பண்ணாமே இருக்கேன். ஜுவல்லரி வந்து imitation jewellery, terracotta jewellery, paper jewellery, silk jewellery, அப்புறம் இப்போ வந்திருக்கிற வந்து குந்தன் ஜுவல்லரி, அதுக்கப்புறம் தாஞ்சூர் பெயிண்டிங், அதுக்கப்புறம் இது மாதிரி நிறையா ஃபீல்டில் வந்து போய் போய் கற்றுக்கிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. தேடி தேடி போய் கற்றுக்குவேன். என்னை வந்து ஒரு பெருமைக்காக சொல்லுவேன், எல்லா விதமான ஃபோட்டோகிராஃபி இது மாதிரி வந்து ஒவ்வொரு ஒரு சில விஷயங்கள் வந்து நான் போய் போய் கற்றுக்கிட்டது நிறையா உண்டு. ஸ்வெட்டர் போடுறதுலேருந்து அப்புறம் இந்த க்ரோஷா அதெல்லாம் போய் அந்த கூடையெல்லாம் பின்னுவாங்க, அதெல்லாம் போய் சின்ன வயசுலேருந்து நிறையா வந்து போட்டு போட்டு கிராஃப்ட் கிளாஸஸ்லாம் கூட எடுத்திருக்கேன் நான். இப்பயும் ஸ்டில் ஆன்லைன்லேயும் கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நீங்கள் உண்மையிலேயே ஜாயின் பண்ணணும், மெட்டீரியலும் வந்து ப்ரொவைடு வந்து பண்ணிடுறேன். ஆன்லைன்லேயே வந்து கொரியரில் வந்து அனுப்பப்படும். உங்களுக்கு உண்மையிலேயே கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் வந்து உங்களுக்கு தரேன். ஸோ கண்டிப்பாக வந்து உண்மையிலே கற்றுக்கணும், உண்மையிலேயே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் எனக்கு மெயில் பண்ணலாம். அதுக்கான தகவல்களை உங்கள்கிட்ட வந்து நான் வந்து பேசுகிறேன். எப்படி கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் வந்து சொல்கிறேன். எல்லா விதமான ஜுவல்லரி கிளாஸஸும் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி. குழந்தைங்கள்லாம் வந்து கூட நிறையா கற்றுக்குறாங்க வீட்டில் வந்து. பிடிச்ச விஷயம் செய்யும் போது மனசு வந்து ரெண்டு மூணு தான். நமக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கணும். இன்னொன்று நம்ம பிடிச்ச விஷயத்த பண்ணும்போது மனசு வந்து அந்த டென்ஷன் ஃப்ரீயாக வந்து இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நான் அதனால் வந்து தொடர்ந்து விடாமல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறது உண்டு. ஃபைனலி அம்மா வீட்டுக்கு ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அம்மா வீட்டுக்கு போகும்போது எப்போதுமே அம்மா வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்ப்பாங்க, கொஞ்சம் கிராண்டாக வந்து அவங்கள போய் பார்க்கணும். ரொம்பவே சிம்பிளாக டக்கு டக்குன்னு போயிட்டாக்கா ஏன்டி எப்பயோ வர அதை கொஞ்சம் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ப நிறைய நகையெல்லாம் போட்டு வந்தால் என்னன்னு திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. எல்லார் அம்மாவும் அப்படி தான் சொல்லுவாங்க இல்லையா? ரொம்ப நாள் கழிச்சு அம்மா வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக எல்லாரோட அம்மாவும் அப்படி தான் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவும் கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்பவே எதிர்பார்ப்பாங்க. ஸோ அம்மா வீட்டுக்கு போகும்போது இந்த இதெல்லாம் எல்லாமே வாங்கிட்டு போவோம் இல்லையா, பூ ஸ்வீட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போவோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு ஏன் போகிறேன், எங்கே போக போகிறோம், எங்கேயாவது வெளில போக போகிறோமா அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எல்லா லிங்க் வந்து மெயில் ஐடி, வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். வேறு ஒரு வீடியோலேயே உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye from Hasini.